Thirukkural
அதிகாரம் 3.
நீத்தார் பெருமை.
Kural 22.
துறந்தார் பெருமை துணைக்கூறின்.
துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து
வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண்டற்று.
இறந்தாரை எண்ணிக்கொண்டற்று.
பற்றுக்களைத் துறந்தவர்களின் பெருமையை அளந்து கூறுதல் உலகத்தில் இதுவரை பிறந்து இறந்தவர்களைக் கணக்கிடுவதைப் போன்றது.
Thirukkural
அதிகாரம் 3.
நீத்தார் பெருமை.
Kural 22.
துறந்தார் பெருமை துணைக்கூறின்
துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து
வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண்டற்று.
இறந்தாரை எண்ணிக்கொண்டற்று.
பற்றுக்களைத் துறந்தவர்களின் பெருமையை அளந்து கூறுதல் உலகத்தில் இதுவரை பிறந்து இறந்தவர்களைக் கணக்கிடுவதைப் போன்றது.